பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணுறதா இருந்தோம். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. இருபத்தேழாம் தேதி ஈவெண்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் ஆள் அக்காமடேட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்காதீங்க. உங்கள் அட்ரஸை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். திரும்பி இன்னொரு ஈவெண்ட் பாண்டிச்சேரியில் பண்ணுறோம். அங்கே உங்களை டெஃபினட்டாக நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து லீடர்ஷிப்போட ஃபிலாசபியை பற்றி பேசலான்னு நினச்சேன். ஒரு லீடர் அப்படிங்கிறவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசணும். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோன்னா, ஒரு லீடர்னால் எல்லாத்தையும் அவன் கண்ட்ரோல் பண்ணுறான்னு நினைக்கிறோம். நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா மன்மோகன் சிங் எடுத்துக்கோங்க, completely different kind of leaders. இல்லாட்டா மார்க் ஜக்கர்பர்க் எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் லீடர்ஸுன்னு சொல்கிறோம். பட் நீங்கள் லீடரில் எப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது. You don't control events. எது உங்களோட இவெண்ட்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் எதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா உங்களை உங்களே கண்ட்ரோல் பண்ண முடியும். செல்ஃப் கண்ட்ரோல் தான் ஃபஸ்ட்டு. இந்த செல்ஃப் கண்ட்ரோல் ஃபஸ்ட்டு உள்ளே வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கண்ட்ரோலுக்கு உள்ளே வந்துடும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து பராக் ஒபாமாவை கேட்டாங்க ஒரு வாட்டி, நீங்கள் வந்து பல டிசிஷன்ஸ் எடுக்கிறீங்கன்னு. இந்த டிசிஷன்ஸில் விஷயம் எப்படின்னா எது ரொட்டீன் எது ரொட்டீன் இல்லைன்னு. இன்றைக்கி காத்தால என்ன ட்ரெஸ்ஸு போடணும் அப்படிங்கிறதுல நம்ம நிறைய பேர் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். கார்த்தால என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன படம் பார்க்குறது அப்படிங்கிறது, ஹாலிடேனா என்ன பண்ணுறது, என்ன படம் பார்க்குறதுன்னு. ஒபாமா என்ன சொன்னார்னா, நான் எந்த ட்ரெஸ்ஸு போடணும், என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பற்றி நான் கவலையே பட மாட்டேன். அந்த டிசிஷனை வேறு யார்ட்டையும் அதை விட்டுருவேன். நம்ம வந்து அந்த நிறைய டிசிஷன்ஸ் ஆஸ் பிரசிடெண்ட் நான் எடுக்கணும். அதில் நான் என்ன ட்ரெஸ்ஸை போடணும், இன்னைக்கு காத்தால என்ன சாப்பிட்ணும், எந்த வண்டியை எடுக்கணும், நான் காரை ஓட்டலாமா ஓட்டக்கூடாதா, இதெல்லாம் வந்து தேவையில்லாத டிசிஷன். இந்த ரொட்டீன் டிசிஷன்ஸை வேறு யாராவது நீங்கள் எடுத்துருங்கன்னு. நீங்கள் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல மூணு பேர் நான் சொன்னேன். இந்த மூணு பேருமோட ட்ரெஸ்லேருந்தே நீங்கள் ஈஸியாக டிசிஷன் எடுத்துட முடியும்.
எப்போதுமே மன்மோகன் சிங் ஒரு ப்ளூ டர்பன் தான் கட்டுவார், light blue turban. In fact நான் நிறைய வாட்டி பேசுகிறச்ச the man with the light blue turban அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் ஒரு சிங்கர், டெய்லி அவர் டர்பன் கட்டணும். தினம் என்ன கலரில் டர்பன் கட்டணும்னு அவர் டிசைட் பண்ணார்னா டைம் வேஸ்ட்டாக நான் லைட் ப்ளூ டிசைட் பண்ணி அந்த டர்பனையே அவர் கட்டிகிட்டு இருந்தார். நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸை பார்த்தீங்கன்னா அந்த turtle neck black colour T-shirt தான் போடுவான். என்ன ட்ரெஸ்ஸு போடணும்னு யோசிக்கவே மாட்டான். மார்க் ஜக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் டிஷர்ட்டில் தான் இருப்பான். So that we don't have to think இன்றைக்கி என்ன ட்ரெஸ் போடலாம், இந்த கலர் நல்லா இருக்குமா, அந்த கலர் நல்லா இருக்குமா, என்னோடய இதில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணுறதுலையே what is important, what is not important. நான் இன்றைக்கி என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேங்கிறத நான் டிசைட் பண்ணுறதே கிடையாது. இதே என் ஒய்ஃப் டிசைட் பண்ணுவாள். இல்லாட்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் நீஸ் பிஸியாக இருக்கிறதுக்கு முன்னாடி என் நீஸோ என் சிஸ்டரோ இல்லாட்டா என் நெஃப்யூவோ டிசைட் பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என்னோடய அம்மாவோ சிஸ்டரோ தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்றைக்குமே துணி வாங்கிறதுக்குன்னு போனதே கிடையாது. அது மாதிரி நான் என்ன சாப்பிட்ணுங்கிறத கூட பிளேட்டை முன்னாடி வைப்பாங்க, அதை சாப்பிட்ருவேன். சம்டைம்ஸ் என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, யோசிக்காமையே சாப்பிட்றேன்னு. இது நான் ரொம்ப ஏர்லியாக கற்றுக்கிட்டது. ஃபஸ்ட்டு எங்கே நம்ம மூளையை செலுத்தி டிசைட் பண்ணணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கு காத்தால எந்த பேப்பரை படிக்கணும், எந்த பேப்பரில் எந்த ஆர்டிக்கலை படிக்கணுங்கிறது மோர் இம்பார்ட்டண்ட் தென் இன்றைக்கி நான் என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், கார்த்தால நான் டீ குடித்தேன்னா காஃபி குடித்தேன்னா அப்படிங்கிறதோட எந்த பேப்பர் எந்த ஆர்டிக்கலில் என்ன வந்திருக்குங்கிறது more important for me to keep myself updated. அந்த அப்டேஷனில் தான் இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் டிசைட் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் என்னோடய ஒர்க்கிங் ஹவர்ஸை வந்து இப்போ குறைச்சிட்டேன். நான் working hours nearly about eighteen sixteen hours I am awake. I try to sleep for eight hours at least. ஏழு மணி நேரம் தூங்கிடுவேன். மீதி இருக்கிற சமயத்தில் ஒரு ரெண்டு ஹவர் போயிடும். இங்கே இங்கே பத்து ஹவர் போனால் கூட ஃபோர்டீன் ஹவர்ஸில் எனக்கு இன்ஃபர்மேஷன் சீக்கிங்கே மோஸ்ட் ஆஃப் the time போயிடும். இன்ஃபர்மேஷன் சீக்கிங் வந்து எனக்கு இன்டர்நெட்லேருந்து வரும், புஸ்தகத்துலேருந்து வரும், இது மாதிரி இடத்துல போகும். அதனால் நீங்கள் வந்து எல்லாரும் அன்சர்டனிட்டியை ஃபேஸ் பண்ணுவோம். இந்த ஷர்ட்டு கலர் போடலாமா, அந்த கலர் ஷர்ட்டு போடலாமா, இந்த பேண்ட்டு போடலாமா, அந்த பேண்ட்டு போடலாமா, அதுவும் அன்சர்டனிட்டி தான். இன்றைக்கி இந்த ஸ்டாக்கை வாங்கினாமா வேண்டாமா, இந்த கம்பெனி இந்த ப்ரைஸில் இதை பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் எது மோர் இம்பார்ட்டண்ட்.
Which is more important decision to make? ஃபஸ்ட்டே you have to decide. நம்ம வந்து இன்றைக்கி எந்த ரெஸ்டாரண்ட் போகணுங்கிறதுக்கு சில பேர் அரை மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த டிஸ்கஷன் தேவையா இல்லையாங்கிறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தெரியணும். ஸோ நீங்கள் வந்து எந்த டிசிஷன் வேணும், எந்த டிசிஷன் வேண்டாங்கிறத தெளிவாக எடுத்துக்கணும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க தலைமுடியை சரியாக வாடுறதில்லைன்னு. ஸோ இப்போ என்ன என் தம்பி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கான்னா, கேமராமேன் வந்து ஒரு கே இது வச்சுருப்பான் கையில் ஒரு ப்ரஷ்ஷு, தலையை வாடுறது. எனக்கு it doesn't matter என்னோடய தலை வாரி இருக்கா வாரலையா அப்படிங்கிறது it doesn't matter. அது கூட இங்கே நான் உங்கள்கிட்ட என்ன கம்யூனிகேட் பண்ணுறேங்கிறது தான் முக்கியம். அண்டு எப்போதுமே நீங்கள் காமாக யோசித்து ஸ்தாயிக்காக டிசிஷன் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. All of us are human beings. இந்த ஹியூமன் பீயிங்கிறவன் வந்து பல தரம் கீழே விழுவான் வாழ்க்கையில். என் வாழ்க்கையில் நான் கீழே விழுந்தது நேரம் ஜாஸ்தி. The amounts of times I have failed is at least three times more than the amount I have succeeded. நான் பத்து விஷயம் ட்ரை பண்ணேன்னா ஏழு விஷயம் லைஃப்பில் நான் ஃபெயிலியர் தான் சந்திச்சிருக்கேன். மூணு விஷயத்தில் தான் பெரிய சக்ஸஸ். பட் இன்றைக்கி அந்த சக்ஸஸ்ங்கிறது outweighs all those failures. So இது வெரி இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்படி அந்த ஃபெயிலியரை டீல் பண்ணுறீங்க. There is no point blaming yourself. இந்த வீடியோ நல்லா போகும்னு நான் நினைப்பேன், அந்த வீடியோ போகாது. ஒரு வீடியோ ஓடவே ஓடாதுன்னு நான் நினைப்பேன், அந்த வீடியோ பயங்கரமாக ஓடும். அந்த வீடியோ ஓடுமா ஓடாதாங்கிறது என் கண்ட்ரோலில் கிடையவே கிடையாது. நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அடுத்த வீடியோவுக்கு என்னால் டாபிக் எடுக்க முடியாது. ஸோ என் மைண்டில் என்ன தோணுதோ அட் that time அதை பேசுவேன். சம்டைம்ஸ் ஓடும், சம்டைம்ஸ் ஓடாது. அது மாதிரி நிறைய வாட்டி பேப்பர் கேட்பாங்க, நீங்கள் கீழே இருக்கிற கமெண்ட்ஸை படிப்பீங்களான்னு. சத்தியமாக கீழே இருக்கிற கமெண்ட்ஸை நான் படித்ததே கிடையாது. ஏன்னா இந்த கமெண்ட்ஸை படித்தேன்னா you will feel disheartened. இந்த சேனலில் இல்லை, இந்த சேனலில் எல்லாரும் நல்லா தான் எழுதுறீங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஜென்ரலி டிஸ்ஹார்டண்டாக இருக்கும். பட் why should you? ஏன்னா நான் தைரியமாக என் மூஞ்சியை காமிச்சு நான் வந்து பேசுகிறேன். இந்த கமெண்ட்டில் என்னை திட்டுறவனோ என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறவனோ வந்து அன்னோன்னா அவன் பேரை மறைச்சு அவன் பேர் கூட ஒழுங்காக இருக்காது. அதுலேயும் ஒரு சூடோனிம், சூடோனிம்னா புனப்பேர் வச்சு தான் எழுதுவான். ஸோ அனானிமிட்டியில் நானும் தான் திட்டுவேன். அனானிமிட்டியில் திட்டி யூஸே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வாழ்க்கையில் எந்த டிசிஷன் எடுக்கணுங்கிறதே first important. If you want to be a good leader, எது மாதிரி டிசிஷன் நீங்கள் எடுக்கணும், எந்த டிசிஷன் எடுக்க வேண்டான்னு இருக்கணும். அண்ட் எல்லா வாட்டியும் நீங்கள் கரெக்டான டிசிஷன் எடுப்பீங்கன்னு நினச்சிங்கன்னா தப்பு. கோபம் வரும், நிறைய கண்ட்ரோல் பண்ண இருந்தாலும் எனக்கு இன்றைக்கும் கோபம் வரும்.
I will lose my temper at times. அது இரிட்டேட் ஆவேன். It matters. But இது வந்து but I am human. But இப்போ இந்த கண்ட்ரோலை நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னா வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டைமில் என்னால் கரெக்டான டெசிஷன் எடுக்க முடியும். இதில் வந்து நான் கடைசியாக அந்த மன்மோகன் சிங்கை பற்றி சொல்கிறேன். உலகமே அவரை திட்டினும்போது கடைசியாக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒன்றே ஒன்று சொல்லிட்டார். அன்றைக்கி அவர் கோச்சின்னு இருக்கலாம், கத்தியிருக்கலாம், அவரை பண்ணது ரைட்டுங்கிற கன்விக்ஷன் அவருக்கு இருந்தது. என்ன சொன்னார்னா, the world history will judge me kinder than the current மீடியானார். வரலாறு என்ன போற்றும். அவருக்கு அப்புறம் வந்தவரை பெரிய ஹீரோன்னு நம்ம நீ செலிப்ரேட் பண்ணுறோம். அவரை பற்றி நான் பேசலை. அவர் தைரியமாக இன்றைக்கி ஒரு ப்ரெஸ்ஸை பத்து வருஷத்தில் ஒரு நாளே கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணது கிடையாது. ஆனால் பேசாத மனிதன் நூற்றி பதினேழு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணார் அந்த பத்து வருஷத்தில். நூற்றி பதினேழு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பற்றி பேசினவரை பேசவே இல்லைன்னு நீங்கள். ஆனால் பேசாதவனை பெரிய ஹீரோன்னு சொல்கிறோம். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, மற்றவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணணுங்கிறது அவசியமே கிடையாது. எது முக்கியம் எது முக்கியம் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம இதுக்கு கரெக்டாக இருந்தோமா, and at times of real difficulty கரெக்டான டிசிஷன் எடுத்தோமா, அதோடு நம்ம வாழ்க்கை முடிஞ்சுது. இது மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு நீங்கள் பெரிய லீடராக வருவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.